ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு விமானத்தில் செல்பவர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு விமானத்தில் சாண்ட்விச் முதலான உணவுப் பொருட்களை கொண்டு செல்லும் பிரித்தானியர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பயண ஆலோசகரான பெண் ஒருவரே இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். பிரித்தானியாவிலிருந்து அல்லது ஐரோப்பிய ஒன்றியத்தில் உறுப்பு நாடாக இல்லாத எந்த ஒரு நாட்டிலிருந்தும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு விமானத்தில் செல்வோர் மாமிசம் மற்றும் பால் உணவுப் பொருட்களை தங்களுடன் கொண்டு சென்றால் அவர்களுக்கு பெரும் தொகை அபராதமாக விதிக்கப்படும் என பயண ஆலோசகரான மரியான் ஸ்பார்க்கஸ் தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஜெட்ரோ, ரயனர், ஈசிஜெட் மற்றும் டியூஐ நிறுவனங்களின் விமானங்களில் செல்பவர்கள் இந்த ஆலோசனையை சீரியஸாக எடுத்துக்கொள்வது நல்லது என அவர் குறிப்பிட்டார். அதாவது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்குள் இறைச்சி, பால் போன்ற உணவுப் பொருட்களை கொண்டு செல்வது சட்டப்படி குற்றம். பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறிவிட்டதால், அதாவது பிரெக்சிட்டுக்கு பிறகு பிரித்தானியர்கள் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்குள் இறைச்சி, பால் போன்ற உணவுப் பொருட்களை கொண்டு செல்ல அனுமதி இல்லை. கோழி மற்றும் பேக்கன், ஹாம் மற்றும் சீஸ், கீரை மற்றும் தக்காளி, வான்கோழி மற்றும் முட்டை மற்றும் பேக்கன், மாட்டிறைச்சி, மயோ, ஸ்வீட் கார்ன் சாண்ட்விச்சுகள் மற்றும் பால் பொருட்கள் விமானத்தில் கொண்டு செல்லக்கூடாது. ஆனாலும் இத்தகைய சாண்ட்விச்சுகளை விமான நிலையத்திலும் விமானத்திலும் வாங்கி உண்ணலாம். விமானத்தில் ஏறும் முன்போ விமானத்திலிருந்து இறங்கும் முன்போ அவற்றில் ஏதாவது மீதம் இருந்தால் அவற்றை குப்பை தொட்டியில் போட்டுவிட்டால் விமான நிலையத்தில் அதிகாரிகள் உங்களை சோதனை செய்யும் போது அபராதம் விதிக்கப்படுவதிலிருந்து தப்பிக்கலாம் என பயண ஆலோசகரான மரியான் ஸ்பார்க்ஸ் தெரிவித்துள்ளார்.